Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம பார்க்க போகிறது திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்க்க போகிறோம். அதில் கோயில் 9 திருச்சிற்றம்பலம். கருநட்ட கண்டனை என திருப்பதிகம் பாடிய பின்னர் ஆடல் வல்லானிடம் கொண்ட வேட்கை தணியாததால் மேலும் அவன் உறையும் பதியிலேயே தங்கி இரு பதிகங்களை பாடலுற்றார் பெருமான். அத்திருப்பதிகளில் ஒன்று பத்தனாய் பாடமாட்டேன் என்ற pathigam. பெரிய புராணத்தில் 169, திருமுறையில் 4ல் 23. திருச்சிற்றம்பலம். பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினார் பத்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்து ஆடுகின்ற அத்தா, உன் ஆடல் காண்பான் அடியேனின் வந்தவாறே. சிவபெருமானே, மேலான நல் யோகத்தில் தலைவனாய் விளங்கும் பரம யோகியே, அடியவன் பக்தி உணர்வோடு பாடுவதில்லை. உள்ளத்தில் எழும் ஒரு வேட்கை உணர்வினால் பத்தி செய்வேன். அதனால் என்னை இகழாத அருள் புரிவீராக. முத்தனே முதல்வனே, தில்லை அம்பலத்தில் திருநடனம் பயில்கின்ற என் அப்பனே, உன் திருக்கூத்தினை காணும் நிலைக்காக அடியேன் இங்கு உள்ளேன். ஆடல் வல்லானின் திருநடனத்தை காணவே முக்தியாம் என்ற நிலை ஏற்படுகிறது. குஞ்சித பாதனாய் விளங்கும் அழகனின் கூத்தே திருக்கூத்து. கருத்தனாய் பாடமாட்டேன் காம்பன தோழி பங்கா, ஒருத்தரால் அறிய ஒண்ணா திருவுருவு உடைய ஜோதி. திருத்தமாம் தில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே நிறுத்த நான் காண வேண்டி நேர்பட வந்தவாறே. மூங்கில் போன்ற மென்மையான தோளினை உடைய சிவகாமவல்லியின் தோழனே, நின்னை பாடும் கால் எண்ணமும் செயலும் ஒன்றாய் கலந்து நிற்கும் நிலையில் பாடும் நிலையை பெற்றிலேன். எனினும் மலம் நீங்கி நிலை பெறும் உயிர்களை நல்வழிப்படுத்தும் ஞானத் தெளிவினை நல்கின்ற தில்லை சிற்றம்பலத்தில் திருநடனம் புரியும் ஆடலை காணும் எண்ணத்தோடு யான் இங்கு வந்தனர். கருத்தனாய் பாடமாட்டேன் என்பது மனம். பாடும் செயல் உள்ளம் போன்றன ஒன்று இருத்தல் வேண்டும். இங்கனம் இல்லாமல் கையொன்றும் செய்ய நாவொன்றும் பாட மனம் ஒன்று நினைக்க செயல்படுவது நன்னிலையோ அல்லவோ? கேட்டிலேன் கிளிப்பிரியன் கேட்குமா கேட்டியாகில் நாட்டினேன் நின்றன் பாத நடுபட நெஞ்சினுள் மாட்டினீர் வாழை பாயும் மல்கு சிற்றம்பலத்தே கூட்டமாம் குவிமுளையால் நீ ஆடுமாறே. பெருமானே, முன்னர் தங்களின் திருவூடல் சிறப்பினை கேட்டிலேன். பின்னர் அடியார் திருக்கூட்டத்தை பிரியாதும் தங்களின் திருவடியை நெஞ்சில் பதித்தும் பெருமானின் ஆடலை காண வேண்டும் என்று ஆர்வ மிகுதியால் இவன் வந்துற்றான். செழிப்பான நீர்வளம் கொண்ட வாழை என்னும் மீன்கள் பொன் போல மின்னி பாயும் தில்லை சிற்றம்பலத்து தேவி திருக்கூட்டத்தினர் பக்கம் திகழவும் குவிமுலையாலான தேவியுடன் உடனாடும் அவ்வற்புத காட்சியை காணவே என் மனம் இங்கு குடிகொண்டது. சிந்தையை திகைப்பியாதே. செறிவுடைய அடிமை செய்ய எந்தை நீ அருள் செய்யாது நான் என்ன செய்வதென்ன? செந்தியார் வேள்வி யோவத்தில்லை சிற்றம்பலத்தை அந்தியும் பகலும் ஆட அடியினை அலசும் கொள்ளோ. எந்தாய் சிந்தையை மாறுபட செய்யாதே. அடியவனை அடியமையாக கொள்ளாதே. யாதும் நீ அருளில்லை யான் என் செய்வேன்? செம்மை தரும் தீ வளர்க்கும் அந்தனர் வேள்வினை ஓய்வின்றி ஓம்பி வருகின்றனர். அந்தியும் பகலும் சந்தியும் ஆடல் கொள்ளும் நின் திருவடிகள் தான் வருந்தும் தன்மையதோ அன்றோ. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என் குடி போல் அவனின் அருள் பெற அவனின் திருவருள் உதவ வேண்டும். இந்நினைவே சிந்தையை திகைப்பியாது என்பதை விளக்கும். கண்டவா திருந்த நாளும் கருத்தினால் நின்றன் பாதம் கொண்டிருந்து ஆடி பாடி கூடுவன குறிப்பாலே வண்டு பண்பாடும் சோலை மல்கு சிற்றம்பலத்தே என் திசையோறும் ஏத்த இறைவா நீ ஆடுமாறே. இறைவனே, நின் திருவடிகளை அடியேன் கண்டவாறு திருந்து நாள்தோறும் கருத்தோடும் நின் திருவடியை உள்ளத்தில் கொண்டு ஆடி பாடி கூடுவேன். வண்டுகள் இசைக்கும் சோலைகள் மிகுந்த சிற்றம்பலத்து என் திசைகளில் உள்ள அடியவர் போற்ற விளங்கும் பெருமானே, நீ நாடல் கண்டாருக்கு பேருவகை தரும் பெற்றியதன்றோ. பார்த்திருந்து அடியே நான் பரவுன் பாடியாடி மூர்த்தியே என்பன் உன்னை மூவரின் முதல்வன் என்பன். ஏத்துவார் இடர்களை தீர்ப்பாத்தில்லை சிற்றம்பலத்து கூத்தா உன் கூத்து காண்பான் கூட நான் வந்தவாறே. ஈசன் அடியனாகிய நான் தேவியரை வணங்கி தொழுது போற்றுவேன். பாடியும் ஆடியும் தலைவனாகிய உன்னை போற்றி மகிழ்வேன். நின்னை மூவரின் முதல்வன் என போற்றி மகிழ்வேன். நின்னை போற்றி வழிபாடு செய்யும் அடியார்களின் இடர்களை தீர்த்தருளும் தில்லை சிற்றம்பலத்து கூத்தா உன் திருக்கூத்தினை காண்பதற்காகவே இவன் வந்தேன். பொய்யினை தவறவிட்டு புறமலா அடிமை செய்ய ஐயா நீ அருளி செய்யாய். ஆதியே ஆதிமூர்த்தியே வையகம் தன்னில் மிக்க மல்கு சிற்றம்பலத்தே பையன் நுண்ணாடல் காண்பான் பரமனான் வந்தவாறே. அனித்தியம் கொண்ட பொருள்களில் பால் கொண்ட பற்றினை நீக்கி புறம் தள்ளி அடிமை செய்வதற்குரிய என் தலைவனே ஆதியே ஆதிமூர்த்தியே அருள் புரிய அனைத்து சிறப்புகளும் மிகுந்த இவ்வுலகில் நன்மதிப்போடு விளங்கும் சிற்றம்பலத்து ஆடவல்லான் திருவாடலை காணவே நான் இங்கு வந்தேன்.
கோயில் என்பது சைவ மரபுல தில்லையை குறிக்கும். ஆதலால் வையகம் தன்னில் மிக்க மனதினார் திகைத்து நாளும் மாண்பலா நெறிகள் மேலே கனைப்பரால் என் செய்கனோ கரையணி கண்டத்தானே தினைத்தனை வேத குன்றிலா தில்லை சிற்றம்பலத்தே அனைத்து நின்னிலம் காண்பான் அடியேனேன் வந்தவாறு. மனமானது மகிழ்ச்சி கொண்டு அந்நாணத்தில் திளைத்து மான்மற்ற நெறிகளை கொண்ட அந்தன் பார் சென்று வருந்துவதால் நான் என் செய்வேன்? கரையணி கண்டத்தானே வேத வழியின்றி தினையளவும் வழுவாது தில்லை சிற்றம்பலத்து திருக்கூற்றியற்றும் எம் தலைவனே, தங்களின் திருநடன காட்சியில் ஒளிரும் அருள் தன்மையை காணும் பொருட்டை ஈண்டு யான் வந்தேன். அருள் புரிக. நெஞ்சினை தூய்மை செய்து நினைக்குமாம் நினைப்பியாதே. வஞ்சமே செய்தியிலோ வானவர் தலைவனே நீ மஞ்சடை சோலை தில்லை மல்கும் சிற்றம்பலத்தே அஞ்சொல்லால் காண நின்று அழகாய் நீ ஆடுமாறே. விண்ணவர் தலைவனே, என் மனமானது தூய்மையாக இருந்து தேவியரை போற்றி வணங்க வேண்டும். இவ்வாறு செய்ய முடியாமல் வஞ்சக கள்வர் ஐவர் இருந்து வருகின்றனர். யான் என் செய்வேன்? மேகம் சூழும் சோலை மிகுந்த தில்லையில் விளங்கும் சிற்றம்பலத்து உறையும் ஆடல் வல்லானே, தாங்கள் அழகிய சொல் கூறும் சிவகாமி அம்மை காண ஆடுகின்ற அழகர் அல்லவோ? மண்ணுண்ட மாலவனும் மலர்மிசை மன்னினானும் விண்ணுண்ட திருவுருவம் விரும்பினார் காணமாட்டார். தின்னுண்டு திருவேமிக்க தில்லை சிற்றம்பலத்தை பன்னுண்டு பாடலோடு பரமானி ஆடுமாறே. திருமாலும் நான்முகனும் விண்ணுயர நின்று நின்ற சிவனாரின் திருவடியினை காண விரும்பினர். எனினும் தோற்றமற்று பொருந்திய வடிவே தில்லை சிற்றம்பலத்து பண்கொண்ட பாடலுக்கு விரும்பி ஆடும் ஆடல் வல்லானே, தங்களின் நடன காட்சியை கண்டு மகிழவே நான் வந்தேன். அருள் செய்க. திருச்சிற்றம்பலம்.